இப்போது விஜய் அரசியலில் கவனம் செலுத்தி வருகிறார். இதையடுத்து பல ரசிகர்கள் ஐஸ்வர்யா ராஜேஷ் அவருடன் அரசியலில் கலந்து கொள்வாரா என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஆனால் சமீபத்தில் நடந்த தனியார் நகைக்கடை திறப்பு விழா நிகழ்ச்சியில் ஐஸ்வர்யா செய்தியாளர்களிடம் கூறியதாவது: விஜய் அழைத்தாலும் நான் அரசியலில் வரமாட்டேன். இதனால் ரசிகர்கள் தெரிந்து கொண்டது ஐஸ்வர்யா ராஜேஷ் அரசியலில் கலந்து கொள்ள விருப்பமில்லை என்று தெரிவித்துள்ளார். சினிமா ரசிகர்கள் மத்தியில் இது தற்போது வைரலாகி வருகிறது.
பாலா கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியால் அறிமுகமாகி குக் வித் கோமாளி மூலம் தமிழ் மக்களின் மனதில் இடம் பிடித்தவர். அவர் நடித்த காந்தி கண்ணாடி படம் நேற்று திரையரங்கில் வெளியாகியது. இயக்குனர் ஷெரீப் இதை இயக்கியுள்ளார். பாலாவுடன் நமிதா கிருஷ்ணமூர்த்தி, பாலாஜி சக்திவேல், அர்ச்சனா நடித்துள்ளனர். படத்திற்கு நல்ல வரவேற்பு இருந்தாலும் சில தியேட்டர்கள் ஷோ இல்ல என்று கூறி பேனர்கள் கிழிக்கப்படுவதாக இயக்குனர் தெரிவித்தார். ஏன் இப்படி நடக்கிறது என்று புரியவில்லை என்று அவர் ஆதங்கம் தெரிவித்தார். பாலா கரைக்காலிலிருந்து சினிமா கனவோடு வந்தவர். ரசிகர்களும் சிறிய முயற்சியாளர்களும் செய்த உதவிகளை மதிக்காமல் நடந்த செயல்களை பார்த்து வேதனையை வெளிப்படுத்தினார்.